மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி ஃபெரா வழக்கில் அபராதம் விதிக்கப்பட்ட குற்றவாளியான டிடிவி தினகரன் R K nagar தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடவே முடியாது என்கின்றனர் சட்ட வல்லுநர்கள். R K nagar தொகுதி இடைத்தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் sasikala aiadmk சார்பின் வேட்பாளராக டிடிவி தினகரன் அறிவிக்கப்பட்டுள்ளார். ஆனால் ஃபெரா வழக்கின் குற்றவாளியான டிடிவி தினகரன் போட்டியிடுவதற்கு ஓபிஎஸ் அதிமுக கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. 1995 மற்றும் 96ஆம் ஆண்டுகளில் டிடிவி தினகரனின் வங்கிக் கணக்குகளில் பெருமளவு பணம் வெளிநாடுகளிலிருந்து டெபாசிட் செய்யப்பட்டது. இது தொடர்பாக டிடிவி தினகரன் மீது அந்நிய செலவாணி மோசடி சட்டத்தின் கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி ஒரு வழக்கில் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டால் அந்த நபரால் 6 ஆண்டு காலத்துக்கு தேர்தலில் போட்டியிடவே முடியாது. ஃபெரா வழக்கில் டிடிவி தினகரனுக்கு அபராதம் மட்டும்தானே விதிக்கப்பட்டுள்ளது, அதை செலுத்திவிட்டால் டிடிவி தினகரனால் போட்டியிட முடியுமே என்கிற வாதமும் முன்வைக்கப்படுகிறது. அதாவது குற்ற வழக்குகளில் அபராதம் மட்டுமே விதிக்கப்பட்ட நபர் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டது முதல் 6 ஆண்டு காலத்துக்கு தேர்தலில் போட்டியிட தகுதியற்றவர். சிறை தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளிகள் தண்டனை பெற்று விடுதலையானது முதல் மேலும் 6 ஆண்டு காலத்துக்கு தேர்தலில் போட்டியிட தகுதியற்றவர்கள். ஆக ஃபெரா வழக்கில் அபராதம் விதிக்கப்பட்ட குற்றவாளி டிடிவி தினகரன் R K nagar தொகுதி இடைத்தேர்தலில் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி போட்டியிடவே தகுதியற்றவர் என்கின்றனர் சட்ட வல்லுநர்கள்.